ஒரு மாடப்புறா என்ன பண்ணித்தான், தன்னுடைய பொண்டாட்டி குழந்தைகளோட ஒரு மரத்துல கூடு கட்டிட்டு சந்தோஷமா இருந்துதான். அப்ப ஒரு வேடன் என்ன பண்ணிருக்கான், ஒரு வலைய விரிச்சு இந்த தானியங்கள் எல்லாம் போட்டான். அப்ப அந்த குஞ்சுகள் ரெண்டும் என்ன பண்ணித்தான், அடாடா இங்க என்னமோ சாப்பிடறதுக்கு இருக்கே. அப்ப அம்மா சொல்றதான், இரு நான் கொண்டு வந்து தரேங்கிறதுக்குள்ள ரெண்டும் அந்த வலையில வந்து, அதாவது ரொம்ப வளர்ந்துட்டோம்னு இப்ப நம்ம குழந்தைங்கள்லாம் பண்றாங்களே அந்த மாதிரி, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அது அங்க போய் அந்த தானியங்களை சாப்பிட முற்படும் பொழுது அந்த வேடனுடைய வலையில் கால் மாட்டிக்குது. அதுகெல்லாம் தவிக்கிறத பார்த்துட்டு அம்மா புறா என்ன செய்யுது, அதுவும் வந்து ஐயோ என் குழந்தைகளை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்த உடனேவே வேடன் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கான். நம்ம இந்த ரெண்டு குஞ்சு தான் கிடைச்சதுன்னு பார்த்தோம், இப்ப அம்மாவும் வந்துடுச்சு, ஆக மொத்தம் 3 பறவை, 3 மாடப்புறாவையும் எடுத்துன்னு போலாங்கிற போது அந்த ஆண் புறா பறந்து வந்து தன்னுடைய குடும்பத்தினர் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு போது அதுவும் வந்துடுச்சான். அவன் பார்த்தானா எனக்கு நல்லதா போச்சு, வா வா எல்லாரையும் எடுத்துன்னு போறேன்னு சொல்லிட்டு 4 பேரையும் எடுத்துன்னு போயிட்டான். இப்ப நீ இந்த சம்சாரம் என்கிற சுழலில் மாட்டாமல் அவரவர் கர்மா அது அவரவருக்கு நடக்க வேண்டியதுன்னு நீ ஒதுங்கி இல்லை. ஏன்னா மாடப்புறாக்கு அத்தனை மூளை கிடையாது, மனிதனுக்கு அது அல்ல. உன் குடும்பத்துக்கு நடந்து விட்டா எனக்கே ஆயிடுத்து அப்படியெல்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாம். அவங்க அவங்க வாங்கிட்டு வந்த வரம் அது எப்படி நடக்குமோ, இப்ப அவனுக்கு அது நடக்குதா நடக்கட்டும், உன் மனைவிக்கு அது நடக்குதா நடக்கட்டும், நீ தனி. ஆனால் குடும்பம்ங்கிற ஒரு பந்தத்துல இருந்தாலும் நீ தனியானவன், உன்னுடைய ஆத்மா வேறு நீ வேறு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு.